Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நான் வந்து மிளகு chicken பண்ணியிருக்கிறேன். அதாவது இப்போ மழை காலங்கிறனால எல்லாருக்கும் வந்து சளி பிடிக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி மிளகு chicken சாப்பிட்டோம்னா சளி வந்து நமக்கு வந்து குறையும் அப்படிம்பாங்க. அதாவது அதுக்கு என்ன செய்யணும்னா, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதிலே சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா மிளகா பொடி போட்டுறணும். அது இல்லாமல் மிளகு வந்து நிறையா போடணும். நான் அரை ஸ்பூன் மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம சளிக்கு ரொம்ப நல்லது. சளி இருக்கிறவங்க இந்த மாதிரி மிளகு chicken செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளியை முறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சூப்பு கூட வச்சு சாப்பிடலாம், chicken சூப்பு கூட வச்சு சாப்பிடலாம். இது வந்து மிளகு chicken பண்ணுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகு chicken வந்து சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக, ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.